ஹாய் நண்பர்களே, குரு வம்சத்தை காப்பாத்த வியாசரின் நியமன முறைக்கு பீஷ்மர் சம்மதிச்சார். ஆனா வியாசர் ஒரு கண்டிஷன் போட்டார். வியாசர், என் விகாரமான தோற்றத்தை ராணிகள் அருவருப்பா பார்க்க கூடாதுன்னார். முதல் ராணியான அம்பிகை அறையில வியாசர் வந்தார். அவரோட உருவத்தை பார்த்ததும் பயத்துல கண்களை இறுக்க மூடினார். இரவு முழுவதும் திறக்கவே இல்லை. மறுநாள் வியாசர் விதிய சொன்னார். அம்மா, அம்பிகை கண்களை மூடியதால் அவளுக்கு பிறக்கும் மகன் குருடனாகவே இருப்பான். இவன்தான் திருதராஷ்டிரன். சத்தியவதி அதிர்ந்தாள். குருட்டு அரசனை ஏத்துக்க முடியாதுன்னு சத்தியவதி இன்னொரு நல்ல மகனை கேட்டாள். அடுத்த ராணியான அம்பாலிகையிடம் வியாசர் போனார். அம்பாலிகை பயத்துல வெளிரி போனாள். அம்மா, இவள் வெளிரியதால் இவளோட மகன் வெண்மை நிறத்தோட இருப்பான். இவன்தான் பாண்டு. பாண்டு பிறந்தான். ரெண்டு மகன்களும் குறைபாட்டோட இருக்க சத்தியவதி இன்னொரு மகனை கேட்டாள். ஆனா அம்பிகை பயத்துல தன்னோட பணிப்பெண்ணை அனுப்பிட்டா. அந்த பணிப்பெண் பயம் இல்லாம சந்தோஷமா இருந்தாள். இந்த பணிப்பெண்ணுக்கு பிறக்கிறவன் மகா ஞானியா இருப்பான். இவன்தான் விதுரன். இப்படிதான் கண்களை மூடியதால் திருதராஷ்டிரன் கௌரவர்களின் தந்தை, பயத்தால் பாண்டு பாண்டவர்களின் தந்தை மற்றும் பணிவால் விதுரன் என மூன்று மகன்களும் பிறந்தாங்க. இந்த மூன்று விசித்திர பிறப்புகள் தான் மகாபாரத போருக்கே விதியாய் அமைஞ்சது. அடுத்து என்ன நடந்தது? அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க நம்ம அடுத்த ஷார்ட்ஸ் வீடியோவை பாருங்க.